Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். இன்றைக்கி பாருங்கள், ஒயர் ஆர்டர் கலெக்ஷனை தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், ஒரு பெரிய ஆர்டரு சென்னைக்கு போகுது. உங்களுக்கு இது போல் ஒயர் மற்றும் பீட்ஸு தேவை அப்படின்னா 8489753986 அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது எல்லாமே நெல்லிக்காய் பீட்ஸு. அதே போல் ஒயர் வந்து 50-50 ஒயரும் கிளாஸ் ஒயரும் இருக்குது. இந்த ரெண்டும் தான் அதிகம் நம்மக்கிட்ட சேல்ஸு. இப்போ நிறைய பேர் விரும்பி வாங்குறாங்க. ஏன்னா நிறைய ஊரில் வந்து நார்மல் டீலக்ஸ் ஒயர் கிடைக்கிது, ஆனால் இந்த 50-50யும் கிளாஸ் ஒயரும் கிடைக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அது நிறைய நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் எல்லா கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும், நல்ல புது கலர்ஸாக இருக்கும், ஷைனிங்காக இருக்கும் ஒயரு. இதில் வந்து ஒரு 50 ரோல் ஒயர் இருக்குது. என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதே போல் பீட்ஸுமே பாருங்கள், ஒவ்வொரு கலர்லேயும் 1/4 கிலோ 100 கிராம்ஸு இந்த மாதிரி கலந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வாங்கிக்கலாம். ½ கேஜி 1 கேஜி தான் வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. 1/4 கிலோ வேணாலும் வாங்கிக்கலாம், 100 கிராம்ஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். இதுலேயுமே நான் அவங்க கேட்டிருக்க கலர்ஸ் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது இல்லாமல் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ கலர்ஸ் வேணும்னா எல்லா கலருமே நான் வீடியோவில் போட்டிருக்கேன், என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லைனாலும் எல்லா கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. ஒரு ஷேடுக்கு குறைஞ்சது ஒரு 2-3 கலர் வரும். இப்போ ஆரஞ்சுன்னு எடுத்துக்கிட்டோம்னா 2 இருக்குது, ப்ளூவில் 2 இருக்குது. அதே போல் பிங்க்கில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 3 பிங்க் இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொன்றுலையுமே ஒயர்லேயே ஆகட்டும் பீட்ஸ்லேயே ஆகட்டும் நமக்கு 2-3 ஷேடில் கிடைக்கிது. ஸோ நீங்கள் வேணுங்கிறத நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாங்கி பார்த்தவங்களுக்கு தெரியும். ஸோ நம்மக்கிட்ட தொடர்ந்து வாங்குறவங்க வாங்கிட்டே தான் இருக்காங்க, அவங்களுக்கும் தெரியும். புதுசாக ஆர்டர் பண்ணவங்களுமே பாருங்கள், இந்த மாதிரி புது புது குவாலிட்டியை செலக்ட் பண்ணி வாங்குறாங்க. அந்தளவுக்கு இது ரொம்பவே சூப்பராக இருக்கக்கூடிய ஒன்று. பாருங்கள், இது ஃபஸ்ட்டு நம்ம இருக்கிறது எல்லாமே 50-50 ஒயர். அதாவது நமக்கு ஒரு ஆஃப் வந்து கலராக இருக்கும், ஒரு ஆஃப் வந்து ஒயிட்டில் இருக்கும். இதுதான் 50-50 ஒயரு. இது நல்ல ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு பாருங்கள், ஒரு ஆஃப் வந்து ஒயிட்டில் இருக்குது, ஒரு ஆஃப் வந்து ஆரஞ்சில் இருக்குது. இது எல்லா கலர்ஸுமே நமக்கு அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து எப்பயுமே நமக்கு ஒரு ஆஃப் வந்து ஒயிட்லேயும் ஒரு ஆஃப் வந்து என்ன கலர் கேட்குறோமோ அந்த கலர்லேயும் இருக்கும். இது வந்து கிளாஸ் ஒயர் மாதிரியே தான் ரொம்ப ஷைனிங்காக இருக்கக்கூடிய ஒரு ஒயர் தான். ஒவ்வொரு கலர்லேயுமே ஒரு 3 ரோலு 5 ரோல் அந்த மாதிரி ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த மாதிரி கேட்குறீங்களோ அந்த மாதிரி நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ அந்த ஆரஞ்சுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆரஞ்சில் வந்து 3 ரோல் கேட்டிருக்கிறாங்க. அதே போல் பாருங்கள், இது வந்து எல்லோ பாருங்கள், இதுலேயும் பாருங்கள் உங்களுக்கு வந்து ஒயிட் இருக்கும், ஆஃப் வந்து எல்லோ இருக்கும். எல்லோவில் 2, இது வந்து பிளைன் ஆரஞ்சு, இதாவது பிளைனுன்னா கிளாஸ் ஒயர். இது கிளாஸ் ஒயரு பாருங்கள். இது சேம் ஆரஞ்சே தான். இது நமக்கு வந்து இந்த ஒயிட் இல்லாமல் வரும். இப்போ நீங்கள் ஒரு கூட டிசைன் போடுறீங்க அப்படின்னா இந்த ரெண்டையும் சேர்த்து போட்டிங்க அப்படின்னா வித்தியாசமான ஒரு டிசைன் நமக்கு கிடைக்கும். ஸோ ஆல்ரெடி இந்த மாதிரிலாம் நான் கூடைகள் போட்டிருக்கேன், நீங்கள் வீடியோவில் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கிளாஸ் ஒயர் ப்ளைனில் வாங்கிட்டு அதுக்கு மேட்சிங்காக நீங்கள் வந்து 50-50யில் வாங்கினீங்கன்னா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா நமக்கு கூட டிசைன் அழகாகவே வரும். ஆரஞ்சு. அடுத்து வந்து பிங்க்கு, பிங்க்கில் ஒரு 4 ரோல் இருக்குது பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாமே. ஒயிட்டு, இது பீட்ஸுக்கு நல்லா யூஸ் பண்ணலாம். அதாவது பிரைட்டாக தெரியக்கூடிய கலர்ஸில் பீட்ஸுக்கு அதிகம் யூஸ் பண்ணுறது, அதிகம் மூவ் ஆகிற கலரும் இதுதான் ஒயிட்டு. இதுலேயுமே நம்மக்கிட்ட கேட்டிருக்கிறத மட்டும்தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். இது இல்லாமல் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதே போல் பாருங்கள், இதுவும் 50-50 ஒயர் தான். பிங்க்கு பாருங்கள், ஒரு ஆஃப் வந்து ஒயிட்லேயும் ஒரு ஆஃப் வந்து பிங்க்காகவும் இருக்கும். அடுத்து இது நல்லா ஒரு டார்க் ப்ளூ, நல்லா அழகாக இருக்கக்கூடிய ஒரு ப்ளூ, பெப்சி ப்ளூன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ப்ளூ. அடுத்து இது வந்து ப்ரௌன் கலர், காஃபி ப்ரௌன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ப்ரௌனு. ஸோ இதில் 2 ரோல் இருக்குது. ஸோ நான் எல்லாமே கலர்ஸ் வந்து ஒன்று மேலே ஒன்று வச்சுருக்கிறேன், அதனால் உங்களுக்கு தெரியுறத பாருங்கள். நான் எல்லாத்தையுமே காட்டுறேன். இது வந்து நல்லா ஒரு அழகான ஒரு க்ரீனு, பார்த்தீங்களாவே தெரியும். க்ரீன்லேயுமே நமக்கு 3 ஷேடு இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க நீங்கள் வேணுங்கிற கலரை வாங்கிக்கலாம். கிளாஸ் ஒயரில் என்னென்ன கலர்ஸ் இருக்கோ அது எல்லாமே நமக்கு 50-50 ஒயர்லேயும் இருக்குது. இது பாருங்கள், கிளாஸ் ஒயர் சாண்டிலு எல்லோ, அடுத்து வயலட் கலர், டார்க் க்ரீனு, இது எல்லாமே கிளாஸ் ஒயர். ரெட்டு, இது பாருங்கள் 50-50யில் வயலட் கலர். அடுத்து பீட்ஸு, இங்கேயுமே பாருங்கள் 50-50 கலர் இருக்குது. இது வந்து பீகாக் ப்ளூ, கீழே வந்து ரெட்டு. பீட்ஸ் பாருங்கள், இதெல்லாம் 100 கிராம்ஸ் பாக்கெட்டு. ஒயிட்டு பார்த்தீங்களா, கலரை பார்த்தீங்களாவே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு கண்ணாடி மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும், நல்ல குவாலிட்டியான பீட்ஸ் தான். ரெட்டு, நல்ல ஒரு அழகான வயலட் கலரு.
பிங்க்கு, ஒரு டார்க்கு க்ரீனு. இதெல்லாமே 100 கிராம்ஸ் பேக்கெட்டு. இது வந்து கால் கேஜி, கால் கிலோ பேக்கெட்டு. பிங்க் பாருங்கள், இதுவுமே லைட் பிங்க்கு தான். இந்த லைட் பிங்க்லேயே அதாவது 3 விதமான பிங்க். இது கொஞ்சம் மிடில் இருக்கக்கூடிய பிங்க்கு, இதை விட இன்னும் டார்க் பிங்க் இருக்குது. இது பாருங்கள், இது பேபி பிங்க்குன்னு சொல்லுவோம். இது நல்லா அதை விட ஒரு மைல்டான பிங்க்கு பாருங்கள். இந்த 3 பிங்க்கும் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய கலர் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ரொம்ப மைல்டாக இருக்கக்கூடிய ஒரு பீச் கலர் மாதிரியான ஒரு இது, ஒரு இங்கிலீஷ் கலர் மாதிரி ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். இது நல்லா கொஞ்சம் மிடில் இருக்க டார்க் பிங்க்கு, இது இன்னும் பேபி பிங்க்கு, எல்லோ, வயலட்டு. இது எல்லாமே கால் கிலோ பேக்கெட்டு. ஒயிட்டு, ஆரஞ்சு பாருங்கள், நல்லா ஒரு பிரைட்டாக இருக்கக்கூடிய ஆரஞ்சு, நல்லா ஒரு பெப்சி ப்ளூ. இது வந்து பீகாக் ப்ளூ. இதில் கொஞ்சம் வித்தியாசம் தெரியுது. இது நல்லா அழகான ஒரு பீகாக் ப்ளூ பாருங்கள். எந்த அளவுக்கு ஷைனிங்காக இருக்குன்னு பாருங்கள். பேக்கெட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நம்ம கவர்க்குள்ளேயே இப்படி இருக்குன்னா வெளியே எடுத்து பார்த்தோம்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். நல்லா ஒரு ஷைனிங்காக இருக்கக்கூடியது. இது வந்து பேரட் க்ரீனு, ரெட்டு. ஸோ இது எல்லாமே ஒரு ஆர்டருக்காக போகுது. உங்களுக்கு இது போல் தேவைன்னா 8489753986 அப்படிங்கிற நம்பருக்கு கனெக்ட் பண்ணி வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எந்த அளவு வேணாலும் வாங்கிக்கலாம். அதிகமான குவான்டிட்டி தான் கொடுப்போங்கிறது கிடையாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் AswiKavi Creative சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you friends.